எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய்.
CSI Thoothukudi Nazareth திருமண்டலம் வெள்ளாளன் விளை சேகரம் பரி திரித்துவ ஆலயம், பொத்தரக்கன்விளை, பரமன்குறிச்சி. ஆலய கட்டுமான பணிகளின் அடித்தளமாக இருப்பது ஜெபம், தியாகம். ஜெபம் என்றவுடன் நம் அனைவரின் சிந்தனையிலும் உடனடியாக வருவது சங்கிலி தொடர் ஜெபம். ஆம், ஆலய கட்டுமான பணிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கிலி தொடர் ஜெபத்தின் 1000வது நாள் இன்று. இன்றைய நாள் 1000 நாட்கள் நாம் கடந்து வந்த பாதையை நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டிய நாள். 1000 நாட்கள் தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபித்தவர்களும் உண்டு. இடையிடையே சில நாட்கள் தவறி இருந்தாலும் தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களும் உண்டு. ஜெபமே ஜெயம். கடந்த 1000 நாட்கள் நாம் ஏறெடுத்த ஜெபங்களினால் சுமார் 100 லட்சங்கள் மதிப்பிலான ஆலய கட்டுமான பணிகளை நிறைவு செய்ய ஆண்டவர் கிருபை பாராட்டியிருக்கிறார். ஆம், பொத்தரங்கன்விளை திருச்சபை மக்கள் பங்களிப்பின் மூலமே இப்பணிகளை நிறைவு செய்திருக்கிறோம். ஆம், நம் தேவன் அதிசயத்தின் தேவன், அற்புதத்தின் தேவன். இன்னும் 100 லட்சங்கள் மதிப்பிலான பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்படியெனில் நமது ஜெபங்கள் இன்னும் தீவிரமாக வேண்டும். ஆலய கட்டுமான பணிகளுக்காக நாம் எடுக்கும் பிரயாசங்களை ஆண்டவர் கனப்படுத்த வேண்டும். பிற திருச்சபை மற்றும் பிற திருமண்டல திருச்சபை மக்களை நாம் அணுகும்போது ஆண்டவரின் கிரியைகள் வெளிப்பட வேண்டும். அன்னாளைப் போல கண்ணீர் சிந்தி ஜெபிப்போம். நெகேமியாவைப் போல அழுது துக்கித்து உபவாசித்து மன்றாடி ஜெபிப்போம். யாக்கோபை போல நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று கூறி தேவனோடு தனியாக போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல நாமும் தனித்திருந்து போராடி ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். 2026 மே மாதத்திற்குள்ளாக அனைத்து கட்டுமான பணிகளையும் நாம் நிறைவு செய்ய வேண்டும். இந்த 1000வது நாளில் நல்லதொரு தீர்மானங்களை எடுப்போம். இணைந்து ஜெபிப்போம், இணைந்து செயல்படுவோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.